புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி வரலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்களே கூட ஒரு சில பரிகாரத்துல வந்து எல்லாருமே பொதுவாக சொல்றது என்னன்னா, தானம் பண்ணுங்க, ஒரு பொருளை வந்து தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள். தானம் பண்றதுனால ஏற்படக்கூடிய சிறப்புகள் அப்படின்னா என்ன?
எதுக்காக தானம் பண்ண சொல்கிறோம், அதுதான் உங்களுடைய சந்தேகம்.
ம்
அதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு பரிகாரம் அப்படின்னு போய் உட்காரும்போது, ஒரு பிரச்சனைன்னு போய் உட்காரும்போது தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்
இது மிக முக்கியமான ஒரு விஷயம் தானம். நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம வாங்கிட்டு வந்த கர்மா இருக்கு பாருங்க, முன் ஜென்மத்தில் செய்த முன்வினை, அதை தானே கர்மான்னு சொல்கிறோம். அந்த கர்மாக்கு வந்து பரிகாரங்கள் எல்லா ஜாதகத்திலையும் இருக்காது.
ம்
அப்போ இவங்க வந்து எப்படியாவது என்னோட இந்த பிரச்சனையும் தப்பிக்கணுமே, எனக்கு இப்படி ஒரு வியாதி வந்துருச்சே இதுலேயும் தப்பிக்கணுமே, என்னுடைய குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே தப்பிக்கணுமே அப்படின்னு மக்கள் தேடி வருகிற போது அவங்க ஜாதகத்தில் அதுக்கு பரிகாரம் இல்லை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த கர்மாவை குறைக்கணும்.
ம்
அதற்கு நம்முடைய வேதங்கள், நம்முடைய சாஸ்திரங்கள், ஆன்மீகம் அங்கே தான் நிற்குது. ஜோதிடத்தில் உதவி செய்யுது. அது என்ன செய்கிறதுனா தானம் செய்யுங்கள் அப்படிங்கிற அற்புதமான வழியை சொல்கிறது. எல்லா விஷயத்திற்கும் பரிகாரம் கிடையாது, ஆனால் பிரார்த்தனை எல்லா விஷயத்தையும் நிறைவேற்றும்.
ம்
அப்படி இந்த பிரார்த்தனையில் ஒன்று தான் நம்ம வந்து அன்னதானம் செய்கிறது. என்ன எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்னதானம் செய்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்முடைய கர்மா குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்
என்ன பாவங்கள் நம்ம செய்திருந்தாலும் நம்முடைய பாப மூட்டைகள் குறையும். அது நிறைய தானம் பண்ணணும். அந்த தானத்தில் தான் அன்னதானம் ஆரம்பித்து இன்னைக்கு உடல் உறுப்பு தானம் வரைக்கும் நிறைய தானங்கள் வந்துருச்சு.
ம்
அதில் வந்து தானங்கள் மிக முக்கியம். அதில் மிக இன்னொரு முக்கியமான ஒரு தானம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு மாதமும் வெல்லம், அரிசி இது இரண்டையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கோயில் மடைப்பள்ளி இருக்கும் பாருங்க, அங்கே வந்து அரிசி வெல்லம் இதை கொடுத்துக்கிட்டே வரணும் மாதந்தோறும்.
ம்.
இதை நீங்கள் கொடுத்து கொண்டே வருவதே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய அந்த கர்மாக்களையும் குறைக்கும் அற்புதமான ஒரு தானமாக அந்த தானம் அமைகிறது.
வழக்கம் போல ரொம்ப அருமையான விளக்கம். தானம் கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
திண்டுக்கல்ல இருந்து அழைக்கிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் குழந்தைக்காக கேட்கணுங்க.
சரிம்மா, குழந்தையோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
22/10/2003.
ம் 22/10/2003. ராசி நட்சத்திரம், பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா. பிறந்த நேரம்மா?
காலையில் 5 மணிக்கு 9 நிமிஷம்.
5:09.
ம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி தனுசு ராசி,
ம் நட்சத்திரம்மா?
நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், லக்னம் கன்னி லக்னம்.
லக்னம்மா? சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
இந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள்.
அம்மா வணக்கம்மா.
ஓகே,
ம்.
உங்கள் குழந்தையுடைய டேட்டா பர்த் திரும்ப சொல்லுங்கம்மா.
டேட் ஆஃப் பர்த் வந்து 31/10/2003.
31/10 அது.
ம்
சரிங்கம்மா. அவங்க பிறந்திருக்கிறது வந்து உத்திராடம் நட்சத்திரமாக அவங்க காட்டுதா, எப்படி காட்டுது உங்கள் ஜாதகத்தில்?
ம் ம்.
சரிங்கம்மா. என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள்?
அந்த பிள்ளையோட வாழ்க்கை எப்படி?
உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு
சரிங்கம்மா. அதாவது ஒரு இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னாம்மா, பொதுவாக நீங்கள் இந்த குழந்தையுடைய தாய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் போய்கிட்டே இருக்கணும். ஒரு மன அழுத்தம் உங்களை பாதிச்சுக்கிட்டே இருக்குமா, சரிங்களா? அதனால ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. பெருமாள் கோயிலில் போய் உங்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகிற போது உங்கள் அன்பு குழந்தை வாழ்க்கையும் சந்தோஷமாக இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். ஆகவே இப்பொழுது மிக முக்கியமாக நான் நினைப்பது உங்களுக்கு ஒரு மன நிம்மதி தேவை என்றுதான் நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் வந்து திங்களும் சனிக்கிழமையும் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குழந்தையின் எதிர்காலமும் அற்புதமாக அமையும், உங்களுக்கும் மன நிம்மதி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோட செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேருமா?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து?
சுமதி பேசுறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்க அண்ணனுக்கு கேட்குற மேரேஜ் பத்தி கேட்குறேன் மேடம்.
அண்ணனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
விஸ்வநாதன், மேசராசி.
இல்லம்மா, ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
2/5/1973.
2/5/73.
5/1973.
சரிம்மா, பிறந்த நேரம்?
காலை 11:45.
11:45 காலையில. சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் சரிம்மா.
மேடம், எப்போ மேரேஜ் நடக்குன்னு கேளுங்க மேடம்.
சரி, அண்ணனுடைய திருமணத்திற்காக கேட்குறீங்கம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா, நீங்கள் சொல்லியிருக்கிற டேட்டா பொறுத்து வந்து 22/5/73 தானம்மா?
2/5/1973 சார்.
73. திருமணம் எப்போன்னு கேட்குறீங்களாம்மா?
ஆமாங்க சார்.
அம்மா, இந்த மாதிரியான ஜாதகங்களில் உங்களுக்கே தெரியும், 73வது ஆண்டு அவர் பிறந்திருக்கிறாருன்னு சொல்லும்போது அவருடைய வயது எவ்வளவு கடந்திருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே இது ஒரு நிமிடத்திலே கணக்கு பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லைம்மா, சரிங்களா?
ஆமாம்.
அதனால் இந்த நிகழ்ச்சியில் நிறைய பேர் பயன்பெற இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நீண்டகால பாதிப்புகளுக்கு உரியவர்கள் தயவு செய்து நேரில் வந்து சிந்தியுங்க. இந்த ஜாதகத்துடைய நுட்பங்களை, சிக்கல்களை நம்ம பேசணும். ஆகவே ஒரு நிமிடத்தில் இப்போதான் திருமணம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போக முடியாதுமா. நேரில் சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
என் நேம் கோபால் மேடம். நான் திருவண்ணாமலையிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எங்கே தான் மேடம் பேசுகிறேன்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
15/1/1990.
15/1/1990. பிறந்த நேரம் சார்?
ஆமாம் மேடம். 12:45 மார்னிங்.
ஓகே, 12:45.
ஆமாம் மேடம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சிம்மராசி, பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், துலாம் லட்சணம்.
ம், சரி, ஓகே. உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம்.
வேலை தேடிட்டு இருக்கேன். எப்போ வேலை கிடைக்கும், கல்யாணம் எப்போ நடக்கும்னு கேட்க.
வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஓகே.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்கள் ஜாதகம் வந்து அருமையான ஜாதகம். இந்த துலா லக்னத்துக்கு ஒரு நல்ல நேரம் வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிறக்குது. துலா லக்னத்துக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் நிறைய சிரமப்பட்டாச்சு, நல்ல திறமைசாலிகள். ஆனால் ஒரு இடத்துல ஸ்டாக்னண்ட் ஆகி நிற்கிறாங்க, இல்லை சரியான நிரந்தர வேலை இல்லாமல் தவிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த திறமைசாலிகளுக்கு ஒரு நல்ல நேரம் உதயமாகுது. குரு பகவான் 9வது ஸ்தானத்துக்கு வராரு. இது வந்து அற்புதமான நேரம். மே 14ஆம் தேதிக்கு பிறகு நல்ல நேரம் கூடி வருகிறது. உங்களுக்கு இந்த ஆண்டுடைய பிற்பகுதியில் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதை போல திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய தடை 2026வது ஆண்டு நீங்கும். ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் வந்து ராஜகோபால், திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூருங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணுங்க.
பொண்ணோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பொண்ணு பேர் ஹேமலதா.
ம்,
2006 மார்ச் மாதம் 10ஆம் தேதி இரவு 1:05க்கு பிறந்தாங்க.
10/3/2000
6
2006. பிறந்த நேரம் சார்?
2006 பிறந்த நேரம் இரவு 1:05க்கு.
இரவு 1:05. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து ராசி கடகராசி, பூச நட்சத்திரம்,
ம், சரி, லக்னம் சார்?
விருச்சிக லக்னமா?
விருச்சிக லக்னம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம்.
ஆமாங்க. பாப்பாவுக்கு படிப்பு எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு.
சரி, மகளுடைய படிப்புக்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகம் வந்து உங்கள் விருச்சிக லக்கணத்தில் கடக ராசியில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புனர்பூன்னு ஒரு தோஷம் இருக்குது.
ஆமாங்க.
இந்த தோஷத்துடைய அளவு வந்து அவர்களுக்கு ஒரு மன ரீதியாக பாதிப்பு, அவங்களுக்கு வந்து எடுத்த முயற்சிகளில் தடை அப்படின்னு இருந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
இதை பற்றி பெரிய அளவுக்கு கவலை எதுவும் தேவையில்லை. இவங்க ஜாதகத்தில் புதன் பகவான் வக்கரமாக இருப்பதனால இவங்களுக்கு என்ன ஆகுன்னா, படிக்கிற படிப்பு ஒரு டிகிரி படிப்பாங்க, அதுக்கு மாறுபட்டு அடுத்த ஒரு படிப்பு படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் ஒரு தொடர்ச்சியாக ஒரே படிப்பு படிக்க மாட்டாங்க. ஒன்றிலிருந்து மாறுபட்டு இன்னொரு படிப்பு, இரண்டு வெவ்வேறு வகையான டிகிரிகள் பெறுவார்கள் அப்படிங்கிறது அவங்க ஜாதக அமைப்பு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு அவங்களுடைய கல்வியில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை அவங்க காண்பாங்க. என்ன தடை இருந்தாலும் தடைகள் நீங்கி கல்வி வளர்ச்சி மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகிலிருந்து மெல்ல மெல்ல தொடங்கும். நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு முறை அவரை வந்து குணசீலம் கோயிலுக்கு கூட்டிக்கிட்டு போகணும். குணசீலம் கோயிலுக்கு போய் அந்த பெருமாளை வழிபடுவதும் அந்த தீர்த்தத்தை தெளித்துக் கொள்வதும் அற்புதமான பலன்களை உங்களுடைய மகள் வாழ்க்கையில் கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
சார், எந்த ஒரு காரியமும் நாங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் பண்ணிட்டு தொடங்கினா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இருக்குமா சாஸ்திரத்தில் அருமையான வழிமுறைகள் அதுக்கு இருக்குது.
ம்
அதற்கு முன்னால் நேயர்கள் அனைவருக்கும் நம்ம அடுத்த வாரம் சந்திக்கிறதுக்கு முன்னாலேயே தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரப்போகுது.
ம் ம்
அதாவது நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது பொங்கல் பண்டிகை என்று பொங்கல் வைப்பதற்கு ஏற்ற நேரம் அப்படிங்கிறது காலை 8லிருந்து 9 மணி. பல அன்பர்கள் அது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பொங்கல் பானை வைப்பதற்கு சரியான நேரம் அப்படின்னு. காலையில் 8லிருந்து 9 மணி, அந்த சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த நேரத்தில் பொங்கல் பானை வைப்பது என்பது மிகச்சரியான நேரமாக இருக்கும். அத்தோடு அது பொங்கல் பானை வைப்பதற்கு முன்பாக இரண்டு பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். முதல்ல பசுஞ்சாணத்தில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும், அப்புறம் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். இரண்டு பிள்ளையாருக்கும் அருகம்புல் வைத்துவிட்டு பிறகுதான் நம்மளுடைய பொங்கல் பானையை வைக்கணும். இது ஒரு வழக்கம். அப்படி செய்கிற போது வீட்டில் வளம் கொழிக்கும், அந்த ஆண்டு முழுவதுமே எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக அப்படி செய்யுங்க. பொதுவாக நீங்கள் கேட்குறீங்க, எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்பும் நம்ம என்ன செய்யணும்னா இரண்டு சின்ன பரிகாரங்களை பண்ணிட்டு அந்த காரியங்களை தொடங்கினால் பெரிய வெற்றி கிடைக்கும்.
ம் சூப்பர். ம்
ஒன்று, உங்களுக்கு தெரியும், பிள்ளையாருக்கு சூரத்தங்காய் போடுறது.
ஆமாம்,
ஒரு வெளியூருக்கு கிளம்புறீங்கன்னா கூட பிள்ளையாருக்கு ஒரு சூரத்தங்காய் போட்டுட்டு போகிறது பழக்கம்.
கண்டிப்பாக.
அதை ஒரு பரிகாரம். இன்னொன்று, பசுவுக்கு வாழைப்பழம் கொடுப்பது. ஒரு நல்ல காரியம் தொடங்குவதற்கு முன்பாக பசுவுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு தொடங்கினீங்கன்னா அந்த காரியம் 100% வெற்றி பெற வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே அப்படி செய்து பாருங்க. இவை இரண்டும் தான் முக்கியம். சூரத்தங்காய் போடுறது, பசுவுக்கு வாழைப்பழம் கொடுப்பது. அப்படி செய்துவிட்டு ஒரு காரியத்தை தொடங்குகிற போது அந்த காரியம் வெற்றி அடையும்.
நிஜமாவே ரொம்ப எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
இணைப்பில் இருக்கீங்க, TV பார்க்காதீங்க, நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க, இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்காக கேட்க போகிறேன் மேடம்.
பொண்ணோட பேர் சொல்லுங்கம்மா, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
அவள் பேர் பிரியதர்ஷினி.
ம்.
பிறந்தது 21/4/2003 மேடம்.
21/4/2003.
ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
4:05.
4 மணியா?
4:05.
4:05. மாலையா இல்லை அதிகாலையா?
சாயங்காலம் மேடம்.
சாயங்காலம். சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், கன்னி லக்னம் மேடம்.
ம். சரிம்மா. சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம்.
பாப்பா குழந்தை படிக்கிறா மேடம்.
ம். சரி,
அவ எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன் மேடம்.
படிப்புக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் கேட்குறீங்கம்மா. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது பிரியதர்ஷினி ஜாதகம் அருமையான ஜாதகம்மா. கன்னி லக்னம், தனுசு ராசியில் பாப்பா பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கார். வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை என்பது பிற்காலத்தில் மிக உயர்ந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை, வளமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, தரமான வாழ்க்கை அமையும்னு இருக்கு அவங்க ஜாதகத்தில். ஒரு நல்ல வாழ்க்கை அவங்க வாழ போகிறாங்க அப்படின்னு தெரியுது. ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் அற்புதமான வேலை செய்யுது. ஒன்று சுக்கிரன் உச்சம், இன்னொன்று குரு உச்சம். இந்த அமைப்பு இருக்கிற போது செல்வ செழிப்பு, கல்வியில் நல்ல முன்னேற்றம், ஒரு மிகச்சிறந்த ஒரு வளமான வாழ்க்கை அவங்களுக்கு காத்திருக்குமா. நல்ல வேலை வாய்ப்பு அமையும், வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். 2026 அதாவது 23 வயசிலிருந்து நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவாங்கம்மா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்மா. அம்மா வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்மா.
ம்.
வாசுதேவன்மா.
சரிங்க ஐயா, யாருக்கா கேட்குறீங்க?
மகளுக்குமா.
மகளோட பேர் சொல்லுங்க, ராசி, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ராஜேஸ்வரி.
ம். 16 14?
16/8/1999.
ஐயா ஒரு நிமிஷம், 16 14?
16மா, 16.
16. ஓகே. மாதம் சார்? ம்.
16/8/1999.
99. சரி, பிறந்த நேரம்?
தனுசு லக்கணம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் சாயங்காலம் 4:15 மேடம்.
4:15. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து கன்னியா ராசி, தனுசு லக்கணம், சித்திரை 2ஆம் பாதம்.
ம். சரி சரி, உங்களுடைய கேள்வி என்னவோ கேட்கலாம்.
எப்போ கல்யாணம், வேலை வாய்ப்பு?
வேலை வாய்ப்புக்காகவும் திருமணத்துக்காகவும் கேட்குறீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம்மா.
ஐயா வணக்கம்.
ரைட்டு.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகம் அந்த தனுர் லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
அவங்களுக்கு சுக்கிரன் வந்து வக்கரமாக இருக்குது ஜாதகத்தில்.
ஆமாம்மா.
சரிங்களா?
சரி ஐயா.
அப்போ திருமணத்திற்கு முயற்சி செய்யும் போது மட்டும் அவங்களுடைய விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் திருமண முயற்சிகள் இறங்கணும். நீங்களாக வலுக்கட்டாயமாக இப்படி தான் மாப்பிள்ளையை அமைக்கணும்னு நினச்சிடக்கூடாது. அவங்க விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் திருமணத்துக்கு நீங்கள் முயற்சி செய்வது என்பது வெற்றியை தரும். பொதுவாக இவங்களுடைய ஜாதகம் எப்படி காட்டுதுன்னா, 2027ஆம் ஆண்டு நல்ல ஆண்டாக அமையும். உங்கள் குடும்பத்தில் சுபகாரியம் கூடி வரக்கூடிய நல்ல ஆண்டாக அமையும். வேலை வாய்ப்பில் ஒரு 3 வேலைகள் தொடர்ச்சியாக இருந்து இருந்து மாறி பிறகுதான் நிரந்தர வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். உடம்புல வந்து வாயு தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலர்ஜி கம்ப்ளைண்ட் இருக்கும் இவங்களுடைய ஜாதகத்தில். நுரையீரல் சம்பந்தமாக நுரையீரலில் சளி தேங்குது அப்படின்னு ஜாதகத்துடைய அமைப்பு காட்டுது. நல்ல மூச்சு பயிற்சி பண்ண சொல்லுங்க, பிராணாயாமம் பண்ண சொல்லுங்க, இது மிக அவசியம் இவங்களுக்கு. இவங்க இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் துளசி முளைக்கும், துளசி பக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி கற்பூரவல்லி செடி முளைச்சிக்கிட்டு இருக்கும். அந்த கற்பூரவல்லியை இவங்க தொடர்ச்சியாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துகிற போது இவர்கள் நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நிவர்த்தி ஆவதற்கு வழி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
சார், ஒரு சிம்பிளான கொஸ்டின். நம்ம காலையில் எழுந்திருக்கும் போது குட் டேவாக இருக்கணும் அப்படின்னா எதை வந்து நம்ம பார்க்கணும்? முதல்ல நம்ம அந்த நாள் தொடங்கும் போது கண்ணு விழிக்கும் போது எதை பார்க்கணும்?
அதாவது நாளே மகிழ்ச்சியான நாளாக இருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கு என்ன செய்யலாம்னா, காலையில் எழுந்த உடனே முதல்ல ஒரு பழக்கம், 2 உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சிட்டு நம்ம வலதுகை உள்ளங்கையை முதல்ல பார்க்கணும்.
ம். சரி
அது செய்யலாம் ஒரு முறை. இரண்டாவது, இறைவனுடைய திருவுருவ படத்தை எழுந்த உடனே பார்ப்பதும் ஒரு நல்ல முறை.
சரி.
ஏதாவது ஒரு கோயில் கோபுரத்தை மனதாலே நினைத்துக் கொள்ளணும் அந்த நேரத்தில். இந்த 3 விஷயங்கள், உள்ளங்கையை தேய்ச்சிருக்க உள்ளங்கையை பார்ப்பது, ஏதாவது இறைவனுடைய திருவுருவத்தை மனதிலே நினைப்பது அல்லது படத்தை பார்ப்பது, மூன்றாவது ஏதாவது ஒரு கோயில் கோபுரம், அதுதான் மிக முக்கியம்.
ம்.
அந்த கோபுரத்தை மனதிலே நினைத்து கொண்டு நம்ம காலையில் எழுகிற போது நம்முடைய வாழ்க்கை உச்சமாக இருக்கும், கோபுரமாக இருக்கும்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
நிச்சயமா. நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம்.
ம், சொல்லுங்கம்மா.
ஹரிஷ், ஜே ஹரிஷ்.
யாருக்காகம்மா?
பேரனுக்காக பேசுகிறோம்.
பேரனுக்காக கேட்குறீங்க. அவங்க பேர் சொல்லுங்க.
ஆ, ஜே ஹரிஷ், ராசி கடகம்,
சரி, பிறந்த தேதி, மாதம், வருடம். இல்லைம்மா, தேதி சொல்லுங்க. பிறந்த தேதி சொல்லுங்க.
9/7/2013.
9/7/2013. பிறந்த நேரம்மா?
ஆமாம். பிறந்த நேரம் காலை 10:29.
10:29 காலையில்.
ஆ.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம்.
சரிம்மா, லக்னம் தெரியுமா?
லக்கணம் தெரியல.
சரி, பரவாயில்ல. உங்க பேரனுக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
அவனுக்கு எப்படி இருக்கும், அவன் எப்படி படிப்பான் அப்படிங்கிறது.
படிப்புக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் கேட்குறீங்க.
ம், எதிர்காலத்தில்.
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
உங்க அன்பு மகன் பேரனுக்கு வந்துமா சிம்ம லக்கணம்.
ம்
என்ன லக்கணம் தெரியலன்னு சொன்னீங்க. சிம்ம லக்கணம், கடக ராசிங்க.
ஆமாம் சார்.
அவருடைய ஜாதகத்தில் வந்து அவருக்கு இப்போ என்னன்னா இந்த புதன் வக்கரம், இந்த நிகழ்ச்சியிலேயே ஒருத்தருக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதன் வக்கரமாக இருக்குது அப்படிங்கிற போது சிலருக்கு படிப்பில் வந்து ரொம்ப குறைவாக தெரியும்.
ம் ஆமாம்.
ஆனால் வாழ்க்கையில் இவங்க தான் படிப்பில் ரொம்ப படிப்பு வரல படிப்பு வரலைன்னு மிக அதிகமாக படிப்பார்கள். அதிக நேரம் செலவழித்து நல்ல முறையில் வந்துட முடியும் வாழ்க்கையில். இவருக்கு வந்து அடுத்த ஆண்டிலிருந்து, அதாவது 2025 பிற்பாதி அல்லது 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அவருக்கு ஏற்பட துவங்கும். அஷ்டமத்து சனியும் விலக போகுது. நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் கல்வியில். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
இணைப்புல இருக்கீங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
விஜயா, திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக பேசணும்.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஆகஸ்ட் 16/8/2000 பிறந்த தேதி. ஆடி 32
16/8. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம்.
2000.
16/8/2000 ஆண்டு. ஓ சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
புதன்கிழமை
ம்
புதன்கிழமை 7:33 அதிகாலை, ஆடி 32ஆம் தேதி.
ம் சரி, 7:33 காலையில் பிறந்திருக்கிறாங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சதய நட்சத்திரம், கும்பராசி, சிம்ம லக்கணம்.
ம் சரி, சிம்ம லக்னமா கும்ப லக்னமா?
சிம்ம லக்கணம், கும்பராசி.
சிம்ம லக்னம். சரிம்மா, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம்.
பாப்பாவுக்கு எப்போ திருமண யோகம் வரும்? அதுக்கு பரிகாரம் இருக்கா?
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய பாப்பா ஜாதகத்தில் பெரிய அளவுக்கு திருமணத்துக்கு பரிகாரங்கள் வேண்டாம்மா. அவங்களுடைய விருப்பப்படி திருமணம் நடக்கும்னு இருக்குது.
சரிங்க சார்.
அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். 2027 கல்யாணம் கூடி வருமா, சரிங்களா? 2027ஆம் ஆண்டில் அவங்களுக்கு அந்த ஆவணி மாதம் திருமணம் கூடி வரும். நல்ல முறையில் வாழ்க்கை அமையும். ஒரு முறை நீங்கள் வந்து திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை குடும்பத்தாரோடு சென்று வழிபட்டு வருவது மிக நன்மைகளை உங்கள் குடும்பத்துக்கு உருவாக்கி கொடுக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, யாருக்கா கேட்குறீங்க? TV பார்க்காதீங்க, நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க சார்.
மேடம். ரங்கராஜன் சார். ரங்கராஜன்.
ரங்கராஜன் சார், யாருக்கா கேட்குறீங்க?
பிள்ளைக்காக தான்.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி.
பையனு பேர் ரங்கராஜன்.
ரங்கராஜன், சரி, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
3/3/92.
3/3/1992.
92.
பிறந்த நேரம் சார்?
திங்கள் இரவு 12:35.
12:35.
ஆ
சரி, 12:35 AM வரும்.
ஆ
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி.
ம் சரி, லக்னம்?
லக்கணம் வந்து சொன்னாரு.
சரி, பரவாயில்ல, உங்களோட கேள்வி என்னவோ கேட்கலாம்.
ம் அவர் கல்யாணம் எப்போ நடக்கும், வேலை எப்போ கிடைக்கும்?
திருமணத்திற்காகவும் வேலைக்காகவும் கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆமாம் ஆமாம் சரி.
ஐயா வணக்கம். ரங்கராஜனுடைய ஜாதகம் வந்து அவர் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம் விருச்சிக லக்கணம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. விருச்சிக லக்கணம், மகர ராசியில் பிறந்திருக்கிறாரு.
சரி.
இப்போ அவருக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஆண்டுடைய மார்ச் எண்டோட இந்த ஏழரை சனி அவருக்கு முடிகிறது. திருக்கணிதப்படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மார்ச் 29ஆம் தேதியோட ஏழரை சனி முடிகிறது. அதற்கு பிறகு அவருடைய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. வெளிநாட்டிற்கு முயற்சி செய்வது என்பது பலத்த நன்மைகளை அவர் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும். திருமணம் அப்படின்னு சொல்வது 2026 கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில முத்தான 3 எளிமையான பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய jothidam சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகரில் நங்கநல்லூரில் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.